Hello guys, fishing in the ocean சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சுறா மீன் தொழில் ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்துட்டு போட்டில் எப்படி தூண்டில் போடுறதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ வள்ளத்தில் எப்படி தூண்டில் போட்டு மீனை பிடிக்கிற வீடியோ தான் இது. இதில் வந்துட்டு போட்டு வந்துட்டு தூண்டில் போட்டுட்டு போயிட்டுருக்காங்க. அந்த தூண்டிலில் நம்ம ஜாயின் பண்ணி ஆப்போசிட் டைரக்ஷனில் நம்ம தூண்டில் போட்டுட்டு போக போகிறோம். அப்போ ஆப்போசிட் டைரக்ஷனில் ரெண்டு போட்டு மாட்டு 6 நாட்டிக்கல் வித்தியாசத்தில் நம்ம தூண்டில் போட போகிறோம். இது ஏன் அப்படி தூண்டில் போடுறதுக்குள்ள ஒரு காரணம் என்னன்னு சொன்னால், நம்ம 30 நாட்டிக்கல் வித்தியாசம் வரைக்கும் நம்ம தூரம் வரைக்கும் நம்ம டைரக்ட் நேர்கோட்டில் நம்ம தூண்டில் போட போகிறோம். அது ஒரே சைடாட்டு போட போகிறோம். ஏன்னா 6 நாட்டிகள் வித்தியாசத்தில் தூரத்தில் போயிட்டு ஒரே சைடாட்டு ரெண்டு போட்டு 30 நாட்டிகள் நீளத்தில் நாங்கள் தூண்டில் போட போகிறோம். இது போட்டை விட ஸ்பீடாட்டு தான் நாங்கள் வள்ளத்தில் தூண்டில் போட்டுட்டு போயிட்டுருப்போம். 2 இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி தூண்டில் போட்டுட்டு போயிட்டுருப்போம். ஏன்னா எனக்கு கேமரா என் ஹைட்டில் இருக்கிறனால, தலையில் இருக்கிறனால அந்த நேரமும் எனக்கு ஒன்றும் பேச முடியாது. பேசுகிற ஒரு நிலைமை வர்ற வீடியோலெல்லாம் நான் சூப்பராட்டு பேசி லைவாட்டு பேசி வீடியோ போடுறேன். இருக்கிறதுல ஃபுல் ஸ்பீடு 2 இன்ஜினில் ஸ்பீடு வச்சு நாங்கள் தூண்டில் போட்டுட்டு போயிட்டுருக்கோம். எப்படி இல்லைனாலும் இப்போ ஒரு 2 மணியில் தூண்டில் போட தொடங்கினது சாயங்காலம் ஒரு 5 மணி வரைக்கும் இப்படியே போட்டுகிட்டே போயிட்டு தான் இருப்போம். இந்த வள்ளம் வந்துட்டு ஒரு 10 நாட்டிகள் ஸ்பீடில் ஓடிட்டுருக்கோம். அப்போ மேக்ஸிமம் ஒரு மணிக்கூருக்கு எவ்வளோ தூரம் நாங்கள் போவோம்னு நீங்களே கணக்கு பண்ணி பாருங்கள். அப்போ 5 மணி வரை நாங்கள் இப்படியே மட்டும் தூண்டில் போட்டுட்டு போயிட்டே இருப்போம். ஒரு எல்லாருக்குமே இங்கே வேலை இருக்கும். வேலை இல்லாமல் இருக்கவே இருக்காது. இப்போ நான் இந்த ஏரியாவிலேருந்து மாறினாலும் வேறு ஏரியாவில் போனாலும் அங்கே எனக்கு வேலை இருக்கும். அவங்க இங்கே வந்தாலும் எல்லாருக்குமே இங்கே வேலை இருக்கும். யாருக்குமே இங்கே ரெஸ்ட் இருக்காது. பின்ன ஸ்டீரிங் விடுற நம்ம தான் மற்ற இந்த கன்னாசு கட்டணும். அப்போ நம்ம லெவலாட்டு வள்ளத்தை ஓட்டிகிட்டே வரணும். அப்போ எவ்வளோ சீக்கிரம் நம்ம விட்டு முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்துக்கு திருப்பி மாறி நாங்கள் ஃப்ளைன் ஃபிஷ்ஷுங்கிற அந்த வலை விட்டு ஃப்ளைன் ஃபிஷ்ஷு தூண்டிலுக்கு கரெக்டாட்டு இற பிடிக்க வேண்டிய நிலமை வரும். 5 தூண்டலுக்கு ஒரு கன்னாசுன்னு சொல்லிட்டு கரெக்டாட்டு விட்டுட்டே வந்துகிட்டே இருப்போம். 15 கன்னாசு வந்த பின்னாடி ஒரு கொடி விடுவோம். அப்போ போட்டில் எப்படி தான் நாங்கள் விடுறோமோ அதே போல் தான் இங்கே இருக்கும். ஆனால் இங்கே கொஞ்சம் ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். அப்படி நாங்கள் இப்போ விட்டுட்டு போயிட்டுருக்கோம். அடுத்து நாங்கள் போன வீடியோவில் சொன்ன போல் எந்த ஏரியாவில் நாங்கள் தொழில் பார்க்குறோன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேருக்கு சந்தேகம் வந்திருக்கும். ஆனால் போன வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு. இந்த இடம் தொழில் பார்க்குற இடம் வந்துட்டு நம்ம இந்தியா கடலுக்கு வந்து வரணும்னா 1200 நாட்டிகள் அந்த அளவு தூரம் இருக்கும். ஒரு நாட்டிக்கல்னு சொன்னால் 2 கிலோமீட்ரு, இதுதான் கணக்கு. 1000 நாட்டிக்கல்னு சொன்னால் 2000 கிலோமீட்ரு. நைட்டு அப்படி ஒரு 2 மணி போல் நாங்கள் தூண்டில் வலிக்க தொடங்கிட்டோம். அந்த டைமில் எங்களுக்கு சுறா மீன் கிடைக்க தொடங்கிடுச்சு. அப்போ நாங்கள் இந்த சுறா மீன் எப்படி வலித்து ஏற்றுறோம், ஆனால் அடிக்காமல் மீனை கொல்லாமல் இதை போட்டில் ஏற்றவே முடியாது. இருந்தாலும் யூடியூப்பு சொல்கிறது ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், உங்களுக்கு இப்போ பிரச்சனை இல்லைனாலும் நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனை வரலாம். அடிக்கிற ஒரு சீனும் யூடியூப்பு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது சொல்லிகிட்டே இருக்குது. அப்போ நம்ம சொல்கிற ஒரு காரணத்தினால நம்ம அடிக்கிற ஒரு சீனை நம்ம போடுறதே இல்லை. அப்போ மேபி இதில் இந்த என் சேனலில் ஃபுல்லாகவே அடிக்கிற ஒரு இதே இருக்கவே இருக்காது. ஆனால் இந்த மீனெல்லாம் அடிக்காமல் போட்டில் ஏற்றவே முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொன்னால், பார்க்க சைலண்டாட்டு இருந்தாலுமே அந்த மீன் ஒரு ஆளை கடிச்சிருச்சுன்னு சொன்னால் அந்த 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 சதையை அப்படியே எடுத்துரும். அந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமான மீன். பார்க்க சைலண்டாட்டு இருக்கும், எப்போ சாவவே சாவாது. எப்படின்னா ஒரு அரை மணி நேரமாவது அது உயிரோடு அப்படியே இருக்கும், சைலண்டாட்டு இருக்கும். ஆனால் நம்ம ஏதாவது போய் அதுக்கு மேலே டச் ஆகும்போது டக்குன்னு அது கடிக்க தொடங்கிடும். இல்லைன்னா வால் விட்டு அடிக்க தொடங்கிடும். அடித்த உடனே பயங்கரமாட்டு அந்த இடம் எல்லாம் காந்தும். இந்த ஸ்ராவுக்கு பேர் வந்துட்டு பேப்படக்குன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர்லெல்லாம். இது ஒரு 10-40 கிலோ வரைக்கும் இருக்கும். நீங்கள் இதை ஏற்றும்போதே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் ஒரு லைட்டாட்டு ஒரே ஒரு சீனுக்கு மட்டும் ஒரு அடி கொடுக்குறது போல் நான் உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இனி மேலாட்டுள்ள எந்த வீடியோலுமே இருக்காது. நைட் டைம் ஆனதுனால நான் இது வந்துட்டு ஒரு ஃபுல் கண்டென்ட்டாட்டு போடுறேன். இனி வர்ற பகல் வர்ற வீடியோவில் எல்லாமே ஓரொரு மீன் எப்படி நாங்கள் ஏற்றுறோம் பிடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வீடியோவாட்டு எல்லா வீடியோவும் மந்த் இன்னும் ஒரு 35 வீடியோக்கு மேலே இருக்குது. அதெல்லாம் ஒரு ஒரு நாளாட்டு போட்டுட்டு தான் இருப்பேன். நிறைய சுறா மீன் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சுறா மீன் இருக்குது, ப்ளூ ஷார்க் இருக்குது, அப்படி நிறைய மீனெல்லாம் இருக்குது கடலில். அப்போ இப்போ எங்கள் போட்டில் இப்போ பிடிக்கிற ஒரு மீன் வந்துட்டு ஒரு 5-6 ஷார்க்கு நாங்கள் பிடிச்சிட்ருக்கோம். இந்த ஒரு ட்ரிப்பில் எங்களுக்கு கிடச்சிது. அப்போ அந்த 5-6 ஷார்க்கில் உள்ள வீடியோ எல்லாம் நாங்கள் போடுறோம். அப்போ அடுத்து தொழில் பார்க்குற அந்த ஒரு டைமில் வேறு தொழில் பார்க்குற டைமில் வேறு ஷார்க்கெல்லாம் கிடைக்கும். ஒரு ஒரு ஷார்க்கு பிடிக்கிறதுக்கு ஒரு ஒரு ஏரியா. அது மட்டும் இல்லை, ஒரு ஒரு தூண்டிலும் அதுக்கு அதுக்கு കുറച്ച് டிஃப்ரென்ஸ் எல்லாம் இருக்குது. அது எல்லா மீனும் பிடிக்கிறதுக்கு ஒரே போல் ஒன்றும் முடியாது. ஆனால் அந்தந்த மீனுக்கு அந்தந்த ஒரு தூண்டிலெல்லாம் செட் பண்ணால் தான் கிடைக்கும். அப்போ இந்த வீடியோ மட்டும்தான் ஸ்பீச் இருக்கும். இனிமேல் வர்ற வீடியோவில் எல்லாமே ஸ்பீச் இருக்காது. அடுத்த ஒரு தொழில் கண்டென்ட்டில் வரும்போது மட்டும்தான் ஸ்பீச் இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க, இந்த கழுத்தில் பூட்டு போட்டு ஏன் இந்த மீனை இப்படி அடித்து ஏற்றுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. இந்த சுறா மீனை பொறுத்தளவில் நம்ம தூண்டில் இருக்கும்போதே நம்ம ஏற்றவே முடியாது. அதை தாண்டி அந்த கொளுத்து வச்சு அப்படி ஏற்றலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதுக்கு ரொம்ப கடினமான உடம்பு அது. அதெல்லாம் நம்ம கொளுத்து வச்சு கொழுவியெல்லாம் எடுக்க வந்து முடியாது. நம்ம இதே போல் பூட்டுட்டு அதை அடித்து கொன்று தான் நம்ம மேலே ஏற்ற முடியும். ஷார்க்கை பொறுத்தளவில் பயங்கர ஒரு உடம்புங்கிறது பயங்கர கட்டியான ஒரு இது, ஒரு முதலையை போல் இருக்கும். முதலைங்கிறது ரொம்ப கட்டி இருந்தாலும் அதை போலத்த கடலில் வாழ்கிற உயிரினத்தில் இது ரொம்ப உடம்பு நல்ல ஸ்கின்னு வந்துட்டு ரொம்ப கட்டியாக இருக்கும். முதலேன்னு சொன்னதுக்கு மெயின் காரணமே இது சில டைமில் இந்த கெட்டு போடும்போது, கழுத்தில் கெட்டு போடும்போது அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம முதல்ல எல்லாம் ஒரு உயிரினத்தை பிடிச்சிருச்சுன்னா அதை கொல்றதுக்கு கரெக்டாட்டு தண்ணிக்குள்ளே போய் அதை ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கும்போது எப்படி அதாவது செயலிழந்து போகும் அந்த உயிரினம்.
ஆ வச்சா.
அப்படி ஒரு கால்குலேஷனில் அது செய்கிறது போல் இது தப்பிக்கிறதுக்கு வேண்டி நம்ம இந்த இப்படி அது கெட்டு போடும்போது அது அப்படி சுற்றி சுற்றிட்டே இருக்கும். நிறைய வீடியோ அது போல் இருக்குது.
ம்
என் மொபைலில் ஆல்ரெடியே சேனலில் அப்லோட் பண்ணி தான் வச்சுருக்கு. அப்போ அந்த ஒரு கால்குலேஷன் கணக்கு பண்ணி தான் சொன்னேன், இது ஒரு முதலே போலத்த ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
இருந்தாலும் இந்த இதுக்கு இருக்க பல்லுக்கு வந்துட்டு தாடை ரொம்ப கட்டியான தாடை.
ம் இப்படி. ம்
அது வந்துட்டு பல்லு பார்க்க சின்னதாக தான் தெரியும். ஆனால் அந்த பல்லுனால் ஒரு கம்பியை, ஒரு மாதிரிப்பட்ட ஒரு கடினமான பொருளை எல்லாம் அது சுலபமாக கடித்து போட்டுரும்.
ம் ம் திருவாள அந்த கேரை நம்ம அந்த சைடில் இருக்கும்போது இந்த பாட்டத்தை அவுத்து வச்சுட்டேன்.
நாங்கள் இந்த தூண்டில் 200 நம்பர் எம்எம் ரோலு போட்டாலுமே கம்பி இல்லைன்னு சொன்னால் ஒரு மீனுமே வராது. அவ்வளோ பல்லுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மீன் இது.
ஓ, அந்த பேட்டை பாட்டை நீங்கள் மேலே அந்த அரைச்சி மேலே எடுங்க.
அது தாண்டி இதை விட பெரிய பெரிய பல்லுள்ள மீனெல்லாம் நிறைய இருக்குது.
ஆ
ஆனால் இருந்தாலுமே இந்த சுறா மீன் ஐட்டத்தில் வந்துட்டு பல்லு சின்னதாக இருந்தாலும் அதுக்கு ரொம்ப பலம் அதிகமாக இருக்குது.
அறக்கண்டா அறக்கண்டா. ம்
அதனால் அதை சுலபமாட்டு கடிச்சு போட்டுரும். எங்களுக்கு இந்த மட்டுங்கிற இந்த தூண்டிலில் நாங்கள் வலிச்சிட்டு இருக்க இந்த தூண்டில் வந்துட்டு பாதி மீன் உயிரோடு வரும், பாதி மீன் இறந்து வரும். ஆனால் எங்களுக்கு இறந்து வர்ற மீன் தான் சுலபம். ஏன்னா உடனே நாங்கள் தூக்கி போட்டுற வேண்டியதுதான், வள்ளத்தில் தூக்கி போட்டுற வேண்டியதுதான். பாக்கி உள்ள மீன் எல்லாமே அதை நம்ம இனி பூட்டு போட்டு அதை இனியும் அடித்து கொன்று அப்படி தான் நம்ம இதை இனியும் போட வேண்டியிருக்கும், போட்டில் ஏற்ற வேண்டியிருக்கும். அதுக்கு ரொம்ப நேரமாக ஆகும், அதனால் ரொம்ப ரிஸ்க்கும் ஆகும்.
மீன் வந்தா அது மீன் வர்றது வந்து ஏத்திட்டு வரோம் சொல்லுனே மீன் வந்தா
இப்போ நாங்கள் வலிச்சிட்டு இருக்க அந்த நைட்டு 2 மணிக்கு வலிக்க தொடங்கின மட்டும் ஒரு மத்தியானம் 12 மணி 1 மணி வரைக்கும் நாங்கள் வலிச்சுட்டே இருப்போம். அப்படி தான் எங்களுக்கு கண்டினியூஸாக இந்த வேலை நடந்துகிட்டே இருக்கும்.
என்ன அது பிஜாதி எடு.
நைட்டு ஒரு 2-3 மணி நேரம் தான் எங்களுக்கு ரெஸ்ட் இருக்கும். காற்றோ மழையோ என்னவா இருந்தாலும் நாங்கள் இந்த ஜோலியை நாங்கள் இந்த வேலையை நாங்கள் கண்டினியூஸாட்டு பார்த்துட்டே தான் இருப்போம். இப்போ வர ஒரு 4-5 மீன் சுறா மீன் வந்தது எல்லாமே சத்து தான் வந்தது. அப்போ எங்களுக்கு நேரமே கிடைச்ச மீன் தான் இது இப்போ. ஆனால் சில டைமில் நேரமே கிடைக்காது. நேரம் காலையில் டைமில் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு தூண்டில் வந்து கிடைக்கும்.
கொளுத்து கொளுத்து.
அப்போ எல்லாம் எல்லா மீனும் உயிரோடு வரும். இப்போ நேரமே நமக்கு தூண்டில் இரை எடுக்க தொடங்கிருச்சுன்னா அப்போ விடிய விடிய காலையில் வரும்போது எல்லாம் மத்தியானம் எல்லாம் வரும்போது மீனெல்லாம் இறந்து தான் வரும், சத்து தான் வந்துடும். அப்போ இனி வர வீடியோலெல்லாம் ஸ்பீச் இல்லாதனால இந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாத பார்த்தால் ரொம்ப நல்லது.
அடுத்து இந்த மீன் சின்ன மீன் தான். இது எப்படி இல்லைனாலும் ஒரு 30 கிலோ 25 கிலோ இந்த டைப்பில் தான் இருக்கும். சுறா மீன் பார்க்க வெயிட்டு கம்மி போல் இருந்தாலுமே அது ரொம்ப வெயிட்டு தான். பார்க்க சின்னதாக இருக்கும், ஆனால் ரொம்ப வெயிட்டாக தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு அந்த உடம்பே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு உடம்பு, அதனால் கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும். இந்த கடல் உயிரினத்தில் சுறா மீன், சூரை, டூனா ஃபிஷ் இதெல்லாம் ரொம்ப வெயிட்டான மீன் தான்.
സ്റ്റാൻഡ്
இப்போ ஒரு போட்டு பக்கத்தில் வந்தவங்க எப்படி பார்க்குறாங்க, தொழிலக்கம் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
കൊളുത്തോ ചേത്തുമേ, കൊളുത്തോ ചേത്തുമേ, പോ കൊളുത്തോ.
பார்த்துட்டு அவங்க போகிறாங்க. அடுத்து அந்த டைமில் எங்களுக்கு இனி ஒரு சுறா மீனும் கூட வந்தது. இது ரொம்ப கொஞ்சம் பெருசு தான். பேப்படக்குன்னு சொன்ன மீன் தான் எங்களுக்கு வந்திருக்கு. இப்போ நாங்கள் இப்போ இந்த கடலில் வர்ற வலிச்சு தூக்கி இந்த போட்டில் போட போகிற இந்த மீன் வந்துட்டு ஒரு 5 அண்ணம், ஒரு அண்ணம் எவ்வளோ விலை போகும்னு சொன்னால் ஒரு 20,000லேருந்து 25,000 வரைக்கும் விலை உள்ள டைமு போகும்.
കൈ കൊടു തന്നാ ഇരുന്ന്. இது கால் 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 கால்.
அதை விட கம்மியாகவும் போகலாம். ஆனால் மேக்ஸிமம் ஒரு 25,000 வரைக்கும் இந்த மீன் விலை போகும்.
ஓ, அவனுக்கு தெரியும்.
அப்படி 5 எண்ணம் போட்டால் 4 எண்ணம் போட்டால் 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே இதுக்கு விலை இருக்கும். அப்படி நாங்கள் எங்களுக்கு ஸ்டோர் கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்கோ அவ்வளோ இதுக்கு மீன் கிடைக்கிற வரைக்கும் மீன் பிடிச்சிட்டு தான் இருப்போம்.
அது அவனுக்கு தப்பு இல்லை, நம்ம ஜோலியில் செஞ்சோம். ஆ பிடி.
ஏன்னா ஐஸு தீர்ற வரைக்கும் நாங்கள் மீன் பிடிச்சிட்டே தான் இருப்போம். அப்படி ஐஸு முடிஞ்சிருச்சுன்னா நாங்கள் கரை போவோம். கடலுக்கு உள்ளே வரும்போதும் 10 நாளைக்கும் 12 நாளைக்கு ஓடினாலுமே நாங்கள் ஸ்டோர் திறக்கவே மாட்டோம். திறக்காத காரணம் ஐஸு கரைஞ்சி போயிடுச்சுன்னா தொழில் பார்த்துட்டும் பலன் இல்லை, அதனால் நாங்கள் திறக்கவும் மாட்டோம்.
ம்
அதை தாண்டி கரை போகிற டைமும் கூட 10-12 நாள் ஓடுறதா இருந்தாலும் 15 நாள் ஓடுற நாளும் இருக்கும்.
இல்லை இல்லை, நீ அங்கே அங்கே கொண்டு போ. ஆ போ.
கண்டினியூஸாக 15 நாள் போட்டு ஓடிட்டே இருக்கும்.
கொடுத்தது கொடுத்தது.
அதுக்கு என்ன காரணம் சொன்னால் நம்ம காற்றெல்லாம் வந்ததுன்னா 15 நாள் ஓடிட்டே இருக்கும்.
என்ன
இப்போ இன்றைக்கி பிடிச்ச மீன் வந்துட்டு நாங்கள் போட்டில் ஏற்றி கொடுத்துட்ருக்கோம்.
ஆ
இப்படி தான் ஒரு ஒரு நாளும் பிடிக்கிற மீன் வந்துட்டு ஒரு மத்தியானம் டைம் எல்லாம் ஆயிரும்.
கொளுத்து.
மத்தியானம்னா மத்தியானம் தாண்டிடும், சில டைமு சாயங்காலமும் ஆயிரும். மீன் அதிகமாக கிடைக்கிற டைமில் எல்லாம் நிறைய வேலை இருக்கும். உயிரோடு வர்ற நாள் எல்லாம் நிறைய வேலை இருக்கும், லேட் ஆகிட்டு தான் இருக்கும். சத்து வரணும்னு சொன்னால் நேரமே கிடைக்கிற மீன் சத்து வரும்.
ம் எவ்வளோ?
அதெல்லாம் எங்களுக்கு சீக்கிரமாயிட்டு ஆகிட்டே இருக்கும். நாங்கள் போட்டில் வலிச்சு வலிச்சு ஏற்ற வேண்டியது இருக்கும். உயிரோடு வர்ற டைமில் எல்லாம் எங்களுக்கு நிறைய லேட் ஆகிட்டு தான் இருக்கும். அப்போ சாயங்காலமும் ஆயிரும். இப்போ இது லாஸ்ட்டாட்டு வந்த மீன் உயிரோடு தான் வந்தது. அந்த மீனை பார்க்க அப்படி சைலண்டாட்டு சத்தது போல் தான் இருந்தது. ஆனால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மீனை ஏற்றும் போது ஏற்றி போட்டில் ஏறின உடனே அது உயிரோடு இருந்து துடிக்குது.
இங்கே வச்சா
சுறா மீன் ஐட்டங்கிறது அப்படி தான், பார்க்க கொஞ்சம் சைலண்டாட்டு இருக்கும். எந்த டைமில் அட்டாக் பண்ணும்னு நமக்கே தெரியாது.
ம்
அப்போ இந்த போட்டில் இந்த மீனை ஏற்றி கொடுத்த உடனே ஐஸ் வைக்கிற வேலை 1-2 பேர் அந்த வேலையை பார்ப்பாங்க.
சாரே, இது ஏன் இல்லை மேலே வரணும்?
அந்த டைமில் தான் நமக்கு இந்த சுறா மீன் இந்த தூண்டில் போட்ட அந்த டைமில் நமக்கு வேறு மீன்லாம் கிடச்சிருக்கும்.
ம் எடு எடு எடு.
அது அந்த மீனெல்லாம் நம்ம கட் பண்ணி இனி திருப்பியும் சுறா மீனுக்கு இரையாட்டு தான் நாங்கள் போடுவோம்.
பிடிச்சா பிடிச்சில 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 கொளுத்து நல்ல ஆக்கில.
நான் நேரமே அந்த தூண்டில் போடுற இறை இந்த இதெல்லாம் இந்த மீனுக்கு தான் போடுவோம்னு நான் சொல்லியிருக்கேன்.
ம்
ஆனால் இரை காமிக்காத காரணம் அந்த பெரிய பெரிய மீனெல்லாம் கட் பண்ணி இருக்கும்போது ரத்தமாட்டம் இருக்கும், ப்ளட் அதிகமாக இருக்கும், பார்க்க ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ பிடிச்சா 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 வலிச்சா வலிச்சா.
சுறா மீனுக்கு பொதுவாட்டு ப்ளட் அதிகமான மீன் தான் அதுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ இதில் வர்ற பெரிய பெரிய மீனெல்லாம் இருக்கும், பன்னித்தலை இப்படிலாம் சொன்ன மீனெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நாங்கள் கட் பண்ணி திருப்பி இந்த சுறா மீனுக்கு தான்.
வச்சு விடு.
அப்போ தான் இருக்க டூனா ஃபிஷ்ஷுங்கிற அந்த கேரை அதை எல்லாமே அந்த சூற மீன் எல்லாமே நாங்கள் கட் பண்ணி இந்த சுறா மீன் பிடிக்கிறதுக்கு தான் நாங்கள் பயன்படுத்துவோம். அப்போ இந்த மீன் பிடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற இறையில வேறு மீன் வந்தாலும் இந்த சுறா மீன் பிடிக்கிறதுக்கு வேண்டி தான் நாங்கள் அதை கட் பண்ணி விடுவோம். அவங்க ஸ்டோரில் மீன் ஃப்ரீஸ் பண்ணிட்டு வர்ற டைமில் நம்ம அந்த சுறா மீனுக்குள்ள இறையெல்லாம் கட் பண்ணிவிட்டு சோறை சாப்பிட்டு திருப்பி நாங்கள் போட்டில் வள்ளத்தில் இறங்கி திருப்பியும் 2 வாகனமும் தூண்டில் போட்டுட்டு போயிட்டே இருப்போம்.
அந்த குளத்தை வச்சு விடு.
அப்போ அது முடிஞ்ச பின்னாடி நைட்டு ஒரு 10 மணி ஆகும். திருப்பி அது வந்த டைமில் நாங்கள் போட்டில் ஏறி சோறு சாப்பிட்டுட்டு படுத்துருவோம். ஒரு 2 மணி போல் திருப்பியும் இந்த தூண்டில் வலிக்க வேண்டியிருக்கும். அப்போ ஒரு 2-3 மணி நேரம் தான் ரெஸ்ட் இருக்கும். கண்டினியூஸ் ஆகிட்டு இந்த வேலை நடந்துகிட்டே இருக்கும். எவ்வளோ சீக்கிரமாட்டு நமக்கு நடந்து மீன் அதிகமாக கிடைக்குதோ அப்போ தான் நமக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும்.
எடு. ஆ
அது வரைக்கும் நாங்கள் இந்த வேலையை கண்டினியூஸாட்டு பார்க்க காரணம் நாள் சும்மா போயிட்டே இருக்கும். நம்ம ஒரு 20 நாள் தொழில் பார்க்குறதுக்கு 45 நாள் ஆயிரும் கரை போகிறதுக்கு. அங்கேருந்து வர்றதுக்கும் போகிறதுக்கு டைமே நமக்கு வந்துட்டு 20-25 நாள் ரன்னிங் டைமே இருக்கும். Fishing in the ocean சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது கேள்வி இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Bye guys.
ஆ எழுப்பி. இதெல்லாம் கொழி வேண்டாம். ஓரமா நிற்க முடியல இல்லையா, கால் சறுக்கணும்.